என் அன்பு குழந்தையே, உன்னை நினைத்து அழுவதா இல்லை சிரிப்பதா என்றே எனக்கு தெரியவில்லை. நீ எத்தனை பெரிய அதிர்ஷ்டசாலி என்று தெரியாமல் எனக்கு எதுவுமே நடக்கவில்லை, என் வாழ்க்கையில் எனக்கு எதுவுமே கிடைக்கவில்லை என்று புலம்பிக் கொண்டே இருக்கின்றாய். ஒவ்வொரு நாளும் அதிர்ஷ்டம் உன் பக்கமே இருக்கும். உனக்கான அதிர்ஷ்ட காலத்தினாலேயே என்னுடைய பிள்ளையாக உருவெடுத்திருக்கின்றாய். இன்றும் என்னுடைய செல்ல பிள்ளையாக வாழ்ந்து கொண்டும் இருக்கின்றாய். உன்னை துன்புறுத்துபவர்கள் என்னை அறியாததால் உன்னை காயப்படுத்துகின்றனர். உன்னை வசைபாடுபவர்கள் உன் மனதில் நான் இருப்பதை அறியாமல் உன்னை வசைபாடுகிறார்கள். அவர்களுக்கான தண்டனை காலம் விரைவில் வரும். நீயும் நானும் ஒரே இடத்தில்தான் இருக்கின்றோம். உனக்கு தேவையானதை என்னிடம் கேட்டு உன்னுடைய வேண்டுதல்களை நிவர்த்தி செய்து கொள். நீ எதை கேட்டாலும் எப்பொழுது கேட்டாலும் உன்னுடைய வேண்டுதலை நான் நிறைவேற்றித் தருவேன். நீ எப்பொழுது கூப்பிட்டாலும் நான் உன் கண்முன்னே தோன்றுவேன். நான் அனுப்பும் ஆத்மானந்த வைபவங்களை அநேக சமயங்களில் நீயும் உன் கண்களில் பார்த்திருக்கின்றாய். அப்படி இருக்கும்போது எதற்காக கவலைப்படுகின்றாய்? ஏற்ற காலத்தில் அனைத்தையும் சரி செய்து விடுவேன். என் கண்மணியே, கவலைகளை தூரம் வைத்துவிட்டு எவ்வித சலனமும் இல்லாமல் சலனமற்ற நற்சிந்தனைகளோடு வாழப் பழகு. குழந்தையே, இந்த கலியுகத்தில் குருவின் பார்வை சீடர்களிடம் படுவது, குருவின் பாதங்களில் சரணடைவது பாக்கியசாலிகளால் மட்டுமே முடியும். சுருக்கமாக சொன்னால் குரு கிருபை என்று ஒன்று இருந்தால் மட்டுமே பாவ பய துக்கங்கள் நீங்கி அருள் கிடைக்கும். அப்படிப்பட்ட குரு கிருபை உனக்கு நிறைந்து இருக்கின்றது. என்னுடைய ஆசீர்வாதம் உனக்கு நிறைந்து இருக்கின்றது. அதனால்தான் சொல்கிறேன், நீ அதிர்ஷ்டசாலி. பிறப்பிலே அதிர்ஷ்டசாலியான நீ எப்போது நீ என்னை சந்தித்தாயோ, எப்போது என்னுடைய இந்த உபதேசங்கள் உன்னுடைய செவிகளில் வந்து சேர்ந்ததோ, அப்போதே தெரிந்து கொள், அதிர்ஷ்டம் உன் பக்கம். இனி உன் வாழ்க்கையில் எல்லாம் உன்வசமாகும். இதன் பிறகு நீ எடுக்கும் முயற்சிகள் அனைத்திலும் வெற்றி அடைவாய். இனி உன் வாழ்க்கையில் சந்தோஷம் மட்டுமே நிலைத்திருக்கும். பெருமாளே கதி என்ற பின்பு உன்னுடைய வாழ்க்கையில் பயமும் கலக்கமும் எதற்கு? அனைத்தையும் நான் பார்த்துக் கொள்கின்றேன். தைரியமாக இரு, நம்பிக்கையோடு இரு, நல்லதே நடக்கும். என் அன்பு குழந்தையே, இன்று உனக்கு நான் ஒரு உண்மையை சொல்ல வந்தேன். தயவு செய்து மூன்று நிமிடம் கேள். ஒவ்வொரு நாளும் நம் வாழ்வில் பல நிகழ்வுகள் நடக்கின்றன. சில நிகழ்வுகள் மகிழ்ச்சியை தரலாம், சில நிகழ்வுகள் கவலைகளையும் தரலாம். தினமும் நாம் பல நபர்களை சந்திக்கின்றோம். அவர்கள் ஒவ்வொருவரும் நமக்கு ஏதாவது ஒன்று கற்பிக்கலாம்.
அல்லது அவர்களுக்கு நம்மால் ஏதாவது கற்பிக்கப்படலாம். சில நபர்களும் சில பொருட்களை நம்மிடம் விட்டுச் செல்கின்றனர். சிலர் நம்மை தேடி வந்தடைகின்றனர். இவை அனைத்திற்கும் நிச்சயமாக ஒவ்வொரு காரண காரியம் உண்டு. நாம் அனைவரும் நம்முடைய இறைவனால் நிச்சயமாக கவனிக்கப்படுகின்றோம். நமக்கு எதுவும் காரணமின்றி நடப்பதில்லை. என் செல்லமே, இங்கு பிரச்சனை என்னவென்றால் அனைவரும் காரணத்தை தேடி அலைவதுதான். உண்மையில் அது நம்முடைய சிற்றறிவிற்கு எட்டாத ஒரு காரணமாக கூட இருக்கலாம். ஆம் செல்லமே, நிகழ்வுகளுக்கான காரணங்களை தேடி அலையாதே. அனைத்தையும் புரிந்து கொள்ள முயற்சிக்காமல் உன்னை படைத்தவன் நான், என்னை புரிந்து கொள்ள முயற்சி செய். உன்னை படைத்த என்னை முழுமையாக நம்பு. என்னை முழுமையாக புரிந்து கொள்ள முயற்சிக்கும் பொழுது உன் வாழ்வில் நடக்கும் அனைத்தும் ஒரு காரணம் காரியத்திற்காகத்தான் என்பது உனக்கு புரியும். நிகழ்த்துபவனை முழுமையாக நம்பினால் நிகழ்வது அனைத்தும் நன்மைக்கே என்று உனக்கு புரியும். நடப்பவை அனைத்தும் நன்மைக்கே என் கண்மணியே. எந்த அளவிற்கு உன்னுடைய எண்ணம் நேர்மறையாக இருக்கின்றதோ அந்த அளவிற்கு உன் வாழ்க்கை நேர்மறையானதாக இருக்கும். எந்த அளவிற்கு உன்னுடைய எண்ணங்கள் நேர்மறையாக இருக்கின்றதோ இறைவன், அதாவது நான், உன்னை அசைக்க முடியாத சக்தியாக மாற்றுவேன். இயற்கையாக குறும்பு பிடித்தவர்கள், அதிக பிரசங்கித்தனங்கள், வாய் அவதூறு பேசுபவர்கள், கேலியை நாடுபவர்கள், தன்னுடைய தற்பெருமையை பற்றியே பேசி பேசி வாதம் செய்பவர்கள், இவர்கள் எவருமே என்னுடைய முக்கியத்துவத்தை அறிய மாட்டார்கள். ஆயினும் பலமான விதி இருந்தால் அவர்கள் எதிர்பார்ப்பையும் மாற்றி என் பொற்பாதங்களின் தரிசனம் செய்யும் தருணம் வரும். அவர்களின் பூர்வ ஜென்ம புண்ணியத்தின் பலன்களை அவர்கள் புரிந்து கொண்டால் அவர்களின் வாழ்க்கை நன்றாக இருக்கும். நான் நல்லதையே நடத்தியும் காட்டுவேன். நேர்மறையாக இருந்தால் போதும் என் தங்கமே. நான் என் அன்பு குழந்தையே, ஒவ்வொரு நாள் விடியும் பொழுதும் இது நமக்கான விடியலாக இருக்கக்கூடாதா என்று ஏங்கிக் கொண்டே இருக்கின்றாய் அல்லவா? இன்று ஏதேனும் ஒரு நல்லது நடந்துவிடக் கூடாதா? இத்தனை பிரச்சனைகளுக்கும் ஒரு முடிவு இருந்துவிடக் கூடாதா? வெற்றி உன் வசம் ஆகிவிடக் கூடாதா என்றெல்லாம் யோசித்துக் கொண்டிருந்தாய் அல்லவா? இதோ செல்லமே, சர்வ நிச்சயமாக இந்த விடியல் உனக்கானது. இதுவரை நீ பயணித்த பாதைகள் வேறு, இன்று உன்னுடைய பாதையை நான் மாற்றியமைத்து விட்டேன். இனி நீ புத்தம் புதிய பாதையில் பயணிக்கப் போகின்றாய். இதுவரை நீ கண்ட நிகழ்வுகளை எல்லாம் மறந்துவிடு என் செல்லமே. இனிமேல் உன் வாழ்வில் பல மாற்றங்களுடன் மகிழ்ச்சியான தருணங்களை சந்திக்கப் போகின்றாய். புதிய வழிகளை உனக்காக நான் பிறப்பித்துள்ளேன். அது உன் கண்களில் படும்படியும் செய்துள்ளேன். இனி நீ உன் வாழ்க்கையில் வெற்றி பெற, நீ விரும்பியதை உன் வாழ்வில் பெற புதிய யுத்திகளை கையாளப் போகின்றாய். உன்னுடைய நீண்ட நெடிய காத்திருப்பெல்லாம் சுகமாக முடியப் போகின்றது. நீ எதிர்பார்த்து காத்து கொண்டிருந்தவையெல்லாம் உன் கைகளில் சுலபமாக கிடைக்கப் போகின்றது. சர்வ நிச்சயமாகவே சொல்கிறேன் கேள். உன்னுடைய கோரிக்கைகள் நிறைவேறப் போகின்றது. கனவுகள் மெய்ப்படப் போகின்றது. வசதி வாய்ப்புகள் பெருகப் போகின்றது. உன்னை தேடி உன்னை நம்பி சிலர் வரும் நேரம் இது. உன்னை கண்டு சிலர் ஆச்சரியப்படும் நேரம் இது. அனைவரும் வியக்கும் வண்ணம் மிக உயர்ந்த இடத்திற்கு செல்லப் போகின்றாய். இப்பொழுது நீ செல்லவிருக்கும் பாதை தரமான பாதையாக இருக்கும். நீ வேண்டியதை தரக்கூடிய பாதையாக அது இருக்கும். அவ்விடத்திலும் உன் அருகில் நான் தான் பயணிக்கப் போகின்றேன். உன் அருகில் நான் இருக்கும் பொழுது நீ எதற்காகவும் கலங்க வேண்டிய அவசியமில்லை. நான் இருக்கும் இடத்தில் செல்வம் பெருகும். இல்லை என்ற நிலை ஒரு பொழுதும் ஏற்படாது. இப்போதாவது நான் உன் அருகில் இருக்கிறேன் என்பதை மனதில் நிறுத்தி நம்பிக்கையோடு இரு. உன்னுடைய வளர்ச்சியையும் மகிழ்ச்சியாக இருப்பதையும் பார்ப்பதற்காகவே நான் உன்னை தேடி வந்திருக்கின்றேன். இதன் பிறகு உன்னுடைய செயல்களை நான் மாற்றியமைக்கப் போகின்றேன். என் பாதத்தில் தஞ்சமடைந்து உன் பாரங்களை என் மீது சுமத்திவிட்டாய் அல்லவா? இதன் பிறகு உனக்கு எந்த கவலையும் தேவையில்லை. அனைத்தையும் உன் அப்பா நான் பார்த்துக் கொள்கிறேன். நீ சந்தோஷமாக இரு. நடக்க வேண்டியவை தாமாகவே.